ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி துணை. ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையம் நடத்தும் சென்னையில் 2 மாத அடிப்படை ஜோதிட பயிற்சி. ஆரம்ப நாள் 20/4/2025, அதாவது வருகின்ற ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இந்த பயிற்சி நடைபெறும். அதாவது நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படை ஜோதிட பயிற்சி, அப்புறம் உயர்நிலை கேபி ஜோதிட பயிற்சி அப்படின்னு 2 மெத்தடில் கிளாஸ் எடுக்கிறோம். இதில் கேபி ஜோதிட பயிற்சியை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் பயிற்சியும் இருக்குது, நேரடி வகுப்பில் படிக்கிற பயிற்சியும் இருக்குது, ஆன்லைன் மூலமாக படிக்கிற பயிற்சியும் இருக்குது. ஆனால் அடிப்படை ஜோதிட பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆன்லைனில் எடுக்கிறது இல்லை. காரணம் என்னென்னா, அடிப்படை ஜோதிட பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நேரடியாக வந்தால் தான் புரியும். ஏன்னா அந்த பஞ்சாங்கத்தை வைத்து நம்ம ஒவ்வொரு கிரக நிலையம் எப்படி இருக்குன்னு பக்கத்து பக்கத்தில் மாணவர்கள் கிட்ட போயிட்டு நம்ம சொல்லி கொடுத்தாதான் அது புரியுமே ஒழிய, வெறுமனே நம்ம ஆன்லைன் கிளாஸில் அது ரொம்ப சிரமம். ஏன்னா கேபி முறைன்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வரும்போது அவங்களுக்கு நம்ம ஆன்லைன் கிளாஸில் எடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அடிப்படை ஜோதிடரை பொறுத்த வரைக்கும் நேரடியாக பயிற்சியை மட்டும்தான் நம்ம நடத்துகிறோம். இது 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த பயிற்சி வந்து அடிப்படை ஜோதிட பயிற்சி நடத்துகிறோம் நம்ம. பயிற்சியாளர் ஜோதிட நல்லாசிரியர் ஏ தேவராஜ். இதற்கு செல் நம்பர், இது சம்மந்தமான விவரத்தை நீங்கள் கேட்கணுன்னா 9382339084 நம்பர் கால் பண்ணுங்கள். Website www.astrodevaraj.com website போய் பாருங்கள். இதே வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இது சம்மந்தமான வெப்சைட் லிங்க்லாம் இருக்குது. அதை போய் கிளிக் பண்ணிங்கன்னா நேராக அந்த வெப்சைட்டுக்கு போயிடும். அதில் இந்த பயிற்சி மையத்தை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதில் அடிப்படை ஜோதிட பயிற்சியில் என்னென்ன சிலபஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இதே வீடியோவில் பின்னாடி நான் சொல்ல ஆரம்பிப்போம். நம்ம இடம் எங்கே இருக்குன்னா நம்பர் 13 சுப்பிரமணியம் நகர், சிவன் தாங்கல், குன்றத்தூர், சென்னை 69. அதாவது குன்றத்தூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 100 மீட்டர் தூரம் தான். பஸ்ஸு நிற்கிற இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 150 தூரம் தான். சிவன்தாங்கல் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 150 ஒரு 200 மீட்டர் தூரம் தான். மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர், பஸ்ஸு நிற்கிற இடத்துலேருந்து 200 மீட்டர் தூரத்தில் தான் நம்மளுடைய பயிற்சி மையம் இருக்கிறது. இந்த பயிற்சி நாள் வந்து ஞாயிறு தோறும் 2 மணி முதல் 5 மணி வரைக்கும் இந்த பயிற்சி. 8 பயிற்சி வகுப்புகள் ஞாயிறு தோறும் 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். இந்த சென்னையில் இந்த நேரடி ஜோதிட பயிற்சியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, தகுதி தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதும். அதாவது ஜோதிடம் கற்பதில் ஆர்வமும் தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. பயிற்சி நேரம் வந்து ஞாயிறு தோறும் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 மணி முதல் 5 மணி வரை. பயிற்சி காலம் 2 மாதம், 8 பயிற்சி வகுப்புகள். பயிற்சிக்கான கட்டணம் முன்பதிவு கட்டணம் 2500 ரூபாய்.
மற்றும் பயிற்சியின் போது செலுத்த வேண்டிய மாத கட்டணம் 2000 ரூபாய். அதாவது 2500 ப்ளஸ் ஒரு 4000, 6500 ரூபாய் இந்த பயிற்சி. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டினோடனே எங்களுடைய டெலகிராம் அப்படிங்கிற குரூப்பில் நான் வந்து மெம்பராக்கி விட்டுருவேன். அது எப்போ கட்டுறாங்களோ அப்போ மெம்பராக்கி விட்டுருவேன். அதுக்கப்புறம் கிளாஸுக்கு வரும்போது நீங்கள் மீதி இருக்கக்கூடிய 4000 ரூபாய் நீங்கள் பே பண்ணிக்கலாம். அதாவது பதிவு கட்டணம் செலுத்தி முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே இந்த பயிற்சி உண்டு. அதாவது இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் முதலில் வரும் 15 நபர்களுக்கு மட்டுமே, அதாவது 15 பேர் தான் ஒரு பேட்ச், அதுக்கு மேலே வந்தால் முடியாது. ஏன்னா அது பேசிக் கிளாஸ் வந்து ரொம்ப பேர், ஒரு 30 பேர் 40 பேர்லாம் தான் தனிப்பட்ட கவனம் செலுத்தி நம்ம கிளாஸ் எடுக்க முடியாதுங்கிறதால 15 பேருக்கு மட்டும்தான் இந்த வகுப்பில். அதுக்கு மேலே இருந்தால் அவங்க தாமதமாக வரும் அன்பர்கள் அடுத்த பயிற்சி வகுப்பில் செல்ல பயில அனுமதிக்கப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அடிப்படை ஜோதிட பயிற்சி அப்படிங்கிறதால இதுக்கப்புறம் நம்ம அட்வான்ஸ்டு கேபி பயிற்சி நடத்துவோம். மாதத்தில் 3 நாள் பயிற்சி, அதாவது வெள்ளி சனி ஞாயிறு அந்த மாதிரி 3 நாள் தொடர்ச்சியாக வெளியூர்லேருந்துலாம் வந்து இங்கே படிக்க வருவாங்க. அந்த பயிற்சிக்கு இந்த முடிச்சுட்டு வரவங்க அதற்கு அனுமதி கட்டணம் 2500 ரூபா இருக்கு இல்லையா, அதை இவங்க கட்ட வேண்டியதில்லை. நேரடியாக ஒரு நாளைக்கு 600 ரூபா செலுத்தினா போதுமானது. அதாவது நம்ம பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படை ஜோதிட பயிற்சி, அட்வான்ஸ்டு கேபி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி உயர்நிலை பயிற்சி, அதுக்கப்புறம் ஆன்லைன் பயிற்சின்னு இருக்குது. இது எல்லாத்துக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் 2500 தான். ஏதாவது ஒன்றுத்துக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டிட்ட பிறகு மற்ற இதுக்கு நீங்கள் பணத்துக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்ட வேண்டியதில்லை. அது வந்து பர் டேவுக்கு 600 rupees, full day class இருக்கும், மதிய லஞ்சு கொடுத்துருவோம். அதாவது அட்வான்ஸ் கிளாஸுக்கு தனியாக நீங்கள் பே பண்ண வேண்டியதில்லை ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். அதுக்கு கட்டணம் ஒரு நாளைக்கு 600 ரூபாய் தான். அதாவது இந்த பேசிக் முடிச்சிட்ட பிறகு வரக்கூடிய அட்வான்ஸ் கிளாஸுக்கு நான் சொல்கிறேன். சிறப்பு சலுகை என்னன்னா, ஒரு குழுவாக, அதாவது 5 நபர்கள் அல்லது அதற்கு மேல் இந்த வகுப்பில் சேர்ந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு கட்டணத்தில் 10% சலுகை வழங்கப்படும். ஆனால் இதுக்கு முன்பதிவு அவசியம். முன்பதிவுனா அந்த பேமெண்ட் பண்ணிட்டு வரணும். அந்த அட்வான்ஸ் ஃபீஸ் வந்து 2500 ரூபா பே பண்ணிட்டு வரணும். இதுக்கு வந்து நம்ம 6500 ரூபா ஃபீஸுக்கு நம்ம 650 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிடுறோம். அதாவது 5 நபர்கள் ஒரு குழுவாக வந்தாங்கன்னா இமீடியட்டாக ஒவ்வொரு நபருக்கும் நம்ம 6500 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிடுறோம். அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி 15 நபர்கள் மட்டும்தான் இந்த பயிற்சிக்கு அனுமதி. ஏன்னா ஒவ்வொரு 3 மாதமும் நம்ம பயிற்சி எடுக்கிறோம், அடிப்படை ஜோதிட பயிற்சி. அதில் ஜனவரி, ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் மாதத்தில் புதிய பயிற்சி வகுப்புகள் தொடங்கும். இந்த பயிற்சிக்கான பாடத்திட்டம் என்னென்னா, இது வந்து என்னுடைய வெப்சைட்டில் போய் பாருங்கள். இந்த வெப்சைட்டில் www.astrodevaraj.com website இருக்கு இல்லைங்களா, அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இதை பற்றின பாடத்திட்டங்கள் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை போய் பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு என்னுடைய செல் நம்பர் 9382339084ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வெப்சைட்டில் போட்டிங்கன்னா இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தெளிவாக போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.